உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு Margazhi மாதம் எப்படி இருக்கும்? தனுசு ராசியில் இருக்கக்கூடிய உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு ராசியிலேயே சூரியனும் செவ்வாயும். மகர ராசியில் இருக்கக்கூடிய உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு பனிரெண்டாம் இடத்தில் சூரியனும் செவ்வாயும். இந்த மகர ராசியில் இருப்பவர்களுக்கு சூரியனும் செவ்வாயும் பனிரெண்டாம் இடத்தில் இருப்பது மருத்துவ செலவுகள் தவிர்க்க முடியாது. அறுபது வயதிற்கு மேல் உட்பட்டவர்களுக்கு இந்த மருத்துவ செலவுகள் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம் உண்டு. ஜென்மத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் இரண்டாம் இடத்திற்கு பெயர்ச்சியாகிறார் டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி. Margazhi மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து பத்தாம் தேதிக்குள் மருத்துவ செலவுகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கும். அதே போல வேலை இடத்தில் பணியிடத்தில் அக்கறையுடனும் எச்சரிக்கையுடனும் இருக்க வேண்டும். உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு சூரிய பகவானின் மாற்றம் பனிரெண்டாம் இடத்தில் Margazhi மாதத்தில் வரும் காலகட்டத்தில் இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு ஜென்மத்திலேயே இருப்பதனால் இந்த மருத்துவ செலவுகள் தவிர்க்க முடியாத ஒன்றாகும். மகர ராசியில் இருக்கக்கூடிய நேயர்களுக்கு சூரியனும் செவ்வாயும் பனிரெண்டாம் இடத்தில் இருப்பது அரசு வேலையில் இருப்பவர்கள், அரசாங்க சம்பந்தப்பட்டவர்கள் மற்றும் அரசியல் தொடர்பில் இருப்பவர்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கலாம். ஏற்கனவே சனி பகவான் ஜென்மத்திலிருந்து மாறியிருக்கிறார். இந்த லாபத்தில் இருந்த சூரியன் செவ்வாய் நமக்கு விரயத்தில் பனிரெண்டாம் இடத்தில் வருவதனால் உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு வரவேண்டிய பணபாக்கிகளில் சற்று தாமதம் ஏற்படலாம். ரிட்டையர்மெண்ட் இல்லை பென்ஷன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வழக்குகள், கோர்ட் விவகாரங்களில் இதில் தாமதங்கள் ஏற்படும். தாமதங்கள் இருக்குமே தவிர ஏமாற்றங்கள் இருக்காது. ஆகவே Margazhi மாதத்தில் ஞாயிற்றுக்கிழமை மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் ராகு காலத்தில் துர்க்கையை வழிபாடு செய்வது நல்லது. துர்க்கைக்கு தீபமேற்றி வழிபாடுகள் செய்யும் பொழுது சூரியன் செவ்வாயினால் ஏற்படக்கூடிய விரயங்கள் தவிர்க்கப்படலாம். லாபத்தில் இருக்கக்கூடிய புதன் மற்றும் சுக்கிர பகவானால் மகரத்தில் இருப்பவர்களுக்கு உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு தன லாபங்கள் உண்டு. பனிரெண்டாம் இடத்தில் இருப்பதனால் செலவுகளும் அதிகரிக்கும். இந்த முறையே ஞாயிறு மற்றும் செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் துர்க்கையை வணங்க கிரக தோஷங்கள் தவிர்க்கலாம்.